வணக்கம். நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். நான் ஒரு கம்பெனியில் வந்துட்டு லாஜிஸ்டிக்ஸ் மேனேஜராக இருக்கேன். எனக்கு வந்துட்டு ஒரு 2-3 இயர்ஸாக வந்துட்டு ரைட் லெக் வந்துட்டு ஒரு வீக்காக இருக்குது. அப்புறம் நைட்டு சரியான தூக்கம் இருக்காது, கொஞ்சம் அசிடிட்டி ப்ராப்ளம், அதை டைமிங் சாப்பிட மாட்டேன். என்னோடய சைடு கொஞ்சம் நிறைய கேர்லெஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் நான் சஃபர் ஆனேன். நான் நிறைய நிறைய ப்ராப்ளம் நான் ஃபேஸ் பண்ணேன். அப்போ எவ்வளவோ ட்ரீட்மெண்ட்ஸ் வந்துட்டு நான் சென்னையிலையும் நான் பார்த்துருக்கேன். அப்புறம் திருப்பி அங்கமாலின்ற ஒரு இடத்துல ஒரு பார்த்துருந்தேன். அதை பார்த்தப்பையும் எனக்கு அதனோட ரிலீஃப் எனக்கு கிடைக்கல. அப்போ என்னோடய கசின் அவன் யூகேல இருக்கான். அப்போ அவன்கிட்ட நான் இந்த மாதிரி பேசியிருந்தப்ப அவன் இந்த ஊரில் உள்ள ஒரு இந்த ஊரில் உள்ளவர் தான் அவர். அப்போ பேசியிருந்தப்ப அவர் எனக்கு ரெஃபர் பண்ணது தான் இந்த அமிர்த சுரபின்ற ஒரு ஹாஸ்பிட்டல். அப்போ நீங்கள் இது ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு அப்போ அவன் தான் எனக்கு எல்லாமே பேசி எனக்கு அப்பாயின்மெண்ட் எல்லாமே வாங்கி கொடுத்தான். அப்போ வாங்கி கொடுத்தப்பையும் நான் எனக்கு ஒரு இது என்னென்னா, நம்ம ஆல்ரெடி நம்ம 2 இடம் பார்த்துருக்கோம், அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு மனநிலையோடு தான் வந்தேன் நான். ஆனால் இப்போ வந்து வந்த உடனே ஒரு டாக்டர் சார் பார்த்தேன். பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட் வந்து ஃபஸ்ட் டே ஒரு 9 டேஸ் பேக்கேஜில் வந்துட்டு பிளான் பண்ணிவிட்டு நான் திருப்பி ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ ஃபஸ்ட்டு டே எனக்கு அவ்வளோ வித்தியாசம் தெரியல. செகண்ட் டே வந்துட்டு எனக்கே நல்ல ஒரு வித்தியாசம் தெரிஞ்சது. அதாவது என்னோடய பிபி லெவல் வந்துட்டு 180லாம் இருந்திருக்கு. இப்போ வந்துட்டு நார்மல் ஒரு 150 வந்திருக்கு. அதே எனக்கு சந்தோஷப்படுறேன். 150ன்றது வந்துட்டு சரியான அளவு இல்லை, இருந்தாலும் எனக்கு வந்து என்னோடய லெவலுக்கு வந்துட்டு இது இடையில வந்துட்டு 140 வந்தது, 150 ஓகே, எனக்கு அது சந்தோஷம்தான். இன்னும் அதை கம்மி பண்ணலான்னு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. அடுத்து வந்துட்டு நான் இப்போ ஒரு 15 இயர்ஸாக வந்து கொலஸ்ட்ரால் டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அப்போ சாப்பிட்டுட்டு இருந்தப்போ அவங்க டாக்டர் சரிதா வந்துட்டு அவங்க கேட்டிருந்தாங்க, இந்த டேப்லெட் வந்துட்டு பிளட் டெஸ்ட்டு இப்போ நேற்றுக்கு தான் எடுத்தாங்க. எடுத்துகிட்டு அதாவது 7th டே அதை எடுத்துட்டு அப்போ அவங்க சொன்னது இது தேவையே இல்லை அப்படின்னு. அது கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ அவங்ககிட்ட நான் கேட்டிருக்கிறது என்னென்னா, எனக்கு இந்த பிபி டேப்லெட்டும் எனக்கு வந்துட்டு மாற்றி கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அது கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் எனக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அது மாதிரி எனக்கு தங்குற இடம் இந்த ஊரில் இப்படிப்பட்ட ஒரு வசதி வந்துட்டு நம்ம எதுவும் ஒன்றும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. 3 டைம் சாப்பாடு, ஹாஸ்பிட்டாலிட்டி பெட்டர், ரொம்பவே நல்ல சந்தோஷமான ஒரு விஷயம். என்னோடய கசினும் இன்றைக்கி வந்திருக்கான். அதே வந்துட்டு அவனுக்கும் நான் thanks சொல்கிறேன். இங்கே உள்ள ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் பெட்டராக ஃபீல் பண்ணுறேன். நானாக நினைக்கிறதுனால இயர்லி ஒன்ஸ் வந்துட்டு நம்ம இது மாதிரி ஒரு 10 டேஸ் ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லை, ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு 365 நாள் வாழ்கிறதுக்கு ஒரு 10 நாள் ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்கே யோசனை இருக்குது. Okay, good, thank you.